ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறது நதி மூலம் ரிஷி மூலம் என்றால் என்ன, நதி மூலம் ரிஷி மூலம் ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. மலையில் தோன்றும் சிறிய அருவி சமதளத்தை அடைந்ததும் விரிந்து பரந்து அகண்ட நதியாக வளர்ந்துவிடும். சிறு சிறு வாய்க்கால்களும் அதனுடன் கலந்து நதியின் பரப்பளவை அதிகரிக்க செய்யும். சூரிய வெப்பம், சந்திரனின் குளிர்ச்சி மற்றும் காற்று ஆகியவற்றின் தாக்கத்தால் அந்த நதி நீர் சுத்தமாக இருக்கும். ஆனால் மலையில் அருவி உற்பத்தியாகும் இடம் சுத்தமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த இடம் அருவருப்பாக காட்சி தரலாம். மலையில் உள்ள மாசுக்களும் அங்கு இறந்து போன உயிரினங்களின் உருப்படிகளும் அருவி நீரில் கலக்க வாய்ப்பும் உண்டு. அதை கண்ணுற்றவனுக்கு நதியின் தூய்மையில் சந்தேகம் வந்துவிடும். எனவே நதியின் மூலத்தை பார்த்து அதன் தரத்தை நிர்ணயிக்க கூடாது என்பார்கள். மலையிலிருந்து சமதளத்தை அடைந்து நதியாக ஓடும்போது அதற்கு பெருமை அதிகம். அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவாதாரமாக திகழ்வதுதான் நதி. சேற்றில் தோன்றியது செந்தாமரை. அதற்காக தாமரையை பார்த்ததும் சேற்றின் ஞாபகம் வரக்கூடாது. அது போலவே ரிஷி மூலத்தையும் பார்க்க கூடாது. வால்மீகி முனிவர் ராமாயணம் எழுதுவதற்கு முன் வேடனாக இருந்தார். மகாபாரதம் எழுதிய வேத வியாசர் பராசரர் என்ற முனிவருக்கும் மத்யசகந்தி என்னும் பெயருடைய மீனவ பெண்ணிற்கும் பிறந்தவர். யமதர்மனின் கணக்கு பிள்ளையான சித்திரகுப்தன் பசுவின் வயிற்றிலிருந்து தோன்றியதாக கதை உண்டு. அது அவரது பெருமைக்கு இழுக்கல்ல. குடத்தில் தோன்றியவர் ஆயினும் கடல் நீர் முழுவதையும் குடித்து பெருமை பெற்றவர் நம்ம அகத்தியர். ராமனின் நடத்தையை பின்பற்ற வேண்டும், கிருஷ்ணனின் நல்லுரையை கேட்க வேண்டும் என சொல்லும் பெரியோர்கள் கிருஷ்ணனின் சாகச செயல்களை பின்பற்றக்கூடாது என்பார்கள். ஒருவன் பிறப்பிலேயே ரிஷியாக பிறப்பதில்லை. சிறு வயதில் பல தவறுகளை புரிந்திருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் அனுபவித்த ஏதோ ஒரு நிகழ்வால் மனம் மாறி ரிஷியாகி இருப்பார். இப்போது அவர் கூறுவது சிறந்த கருத்துகளாக இருக்கும். இந்த வேளையில் அவரின் இருண்ட காலத்தை ஆராய்ந்தால் இவன் எப்படி இருந்தவன், இவன் புத்தி கூறுவதா என்று நினைப்பு தோன்றும். எனவே ஒரு அனுபவத்தால் பெரியவர் ஆனா ஒருவர் நல்ல விஷயம் கூறும்போது அவரின் குரலுக்கு செவிமடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு ஆராய்ச்சி செய்யக்கூடாது. நல்லவர்களுக்கு நல்லதை வழிகாட்டுபவர்கள் ரிஷிகள். அவர்களது தன்னலமற்ற செயல்பாடுகளை பார்க்க வேண்டுமே தவிர அவர்களது மூலத்தை ஆராய்ந்து குறைகளை சுட்டிக்காட்டுவது தவறு.
நதி உருவாகும் இடம் அது பயணிக்கும் போது கடந்து வரும் பாதையை ஆராய்ச்சி பண்ணுனா நீங்க அதை பயன்படுத்த முடியாது. அதுபோல ரிஷி என்ன குலம், ஜாதி, நாடு என்று ஆராய்ச்சி பண்ணுனா நீங்க அவரிடம் முழுமையாக சரணாகதி அடைய முடியாது. நம் மனமும் ஞானமும் தவமும் உடைய பெரியோர் எங்கிருந்து வந்தவர், யாருக்கு பிறந்தவர் என்றெல்லாம் பார்ப்பது முட்டாள்தனம். அவர்கள் அவர்களுடைய சிறப்பால் பெரியவர்களே, புனிதர்களே. ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் கேள்விப்பட்டிருக்கலாம், Every saint has a past and every sinner has a future. Oscar Wilde சொன்னது. கிட்டத்தட்ட அதுதான் பதில் இந்த கேள்விக்கு. இன்னொரு வகையாகவும் சொல்லலாம், இதுவரைக்கும் நீ எப்படி இருந்தாய் என்று எனக்கு தெரியவும் வேண்டாம், கவலையும் இல்லை, இனிமே ஒழுங்காயிரு என்று சொல்வதில்லையா? அது மாதிரி தான் நதியின் மூலம் என்பது நதியின் ஆரம்ப புள்ளி என்று கணக்கிடலாம். ஒரு நதிக்கு ஆரம்ப புள்ளி என்பது ஒரு இடத்தில் ஆரம்பிக்கிறதோ என்றால் அது கடல் நீரிலிருந்து நீர் ஆவியாகி மழையாய் பொழியும் ஒட்டுமொத்த நிகழ்வின் சிறு துளியே என்று விளக்கம் தரும். அதே போல ரிஷிகளின் மூலம் என்பது இறைவனை தானாக உணர்ந்து இறைவனாய் வாழும் இறைவனின் காட்சியே என்று விளங்கிக் கொள்ள முடியும். நதியின் மூலமும் ரிஷியின் மூலமும் ஒரு மாம்பெரும் இயக்கத்தின் சிறு துளியே. யோசித்து பார்த்தால் நீயும் நானும் கூட இந்த இயக்கத்தில் ஒரு சின்ன தூசிதான். ஸோ எப்போதுமே நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. யார் நல்லது சொன்னாலும் எடுத்துக்கோங்க. எல்லார்கிட்டையும் அன்பாருங்க. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.